ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா பூசணிக்காய் வச்சு சூப்பரான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் உள்ள பூசணிக்காயை க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு செய்யும்போது பூசணிக்காயோட வாசம் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா பச்சை வாசம் இருக்கும். அதனால் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் ஸ்பூன் வச்சு குத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்துடும். அடுத்து இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மொத்தமாக ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். அது கூடவே அரை கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, முக்கால் கப் அளவு சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கிளறி விடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும். நமக்கு கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். நல்லா வெந்து வர தொடங்கிருச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெந்து வந்துடும். இந்த ஸ்வீட் சூப்பராக இருக்கும், ரொம்பவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கெட்டியாக. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அல்வா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும் நமக்கு. இது போல் நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன கப்பில் கூட இதை செஞ்சு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க பாத்திரத்தில் கொஞ்சம் போல் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அல்வாவை சேர்த்துக்கலாம்.
இது போல் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க, எல்லா பக்கமும் ஈவனாக வர மாதிரி. இதை ஒரு மணி நேரம் போல் நல்லா ஆற வச்சு எடுத்தோம்னா நல்லா செட் ஆகி வந்துடும் நமக்கு அல்வா. அடுத்து இது போல் ஒரு பிளேட்டில் டீமோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும் நமக்கு நெய் தடவி இருக்கனால. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கனால. கத்தி வச்சுட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் இருக்கிறது போல் அல்வா நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்காம ரொம்பவும் ஹெல்த்தியாகவே. இது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக வந்துடும், நெய்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.